மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். நம்ம குழந்தைகள்ல யோசிச்சிருப்போம், ஏன் நம்மளோட ஒரு குழந்தை வந்து ரொம்ப கிரியேட்டிவாக இருக்கு, நல்லா வரையுது, நல்லா வந்து ஆக்கபூர்வமான வேலையெல்லாம் செய்யுது, ஆனா நம்மளோட குழந்தையா இருந்தா கூட மற்ற குழந்தை இது எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கு, அல்லது ஒரு குழந்தை வந்து நல்லா மேத்ஸ் செய்யுது, மற்ற குழந்தைக்கு அது புரியாம இருக்கு, அல்லது வந்து ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு மியூசிக்லயோ கலைகள்ல ஆர்வமா இருக்கு, மற்ற பிள்ளைகிட்ட இப்படி இல்லாம இருக்கு. இப்படி நம்ம கம்பேர் பண்ணியிருப்போம். நம்மளோட ஓன் சில்ட்ரனாக இருக்கட்டும் அல்லது மற்ற குழந்தைகளோட நம்ம மனசு கம்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? இது ஏன் அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு காரணம் வந்து உங்களோட குழந்தையோட ஆற்றல்கள், திறமைகள், அவங்களோட இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது எந்த மூளையோட ஆதிக்கத்தால வெளிப்படுது, ரைட் பிரெயினா அல்லது லெஃப்ட் பிரெயினா அப்படிங்கிறத பொறுத்து அவங்களோட ஆற்றல்கள் மாறும். சரி, ஏன் இந்த ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயினை பத்தி தெரிஞ்சுக்கணும்? ஏதோ ஒரு பிரெயின் வேலை செய்யுதானே, நல்லா நார்மலா தானே இருக்கு பிள்ளைகள் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, உங்களோட குழந்தைகளோட எந்த பிரெயின் வந்து டாமினண்டா இருக்குன்னு நீங்க தெரிந்து கொள்றது மூலம் அந்த துறைகள்ல அல்லது அந்த உங்களோட குழந்தைகளை எப்படி நீங்க படிக்க மோட்டிவேட் பண்ணலாம் அல்லது அவங்களோட ஆக்டிவிட்டீஸை மோட்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சா நம்ம அந்த ட்ராக்ல போறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பர்பஸுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து குழந்தைகள்ல ரைட் பிரெயின் டாமினண்டான பிள்ளைகள் எப்படி நடந்துக்குவாங்க, எதுல இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, லெஃப்ட் பிரெயின் வந்து என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அல்லது என்ன மாதிரியான டேலண்ட்ஸுக்கு வந்து இம்பார்ட்டண்டா இருக்கும், இதை பத்தி பார்க்கறதான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த சேனல்ல வர வீடியோஸை நீங்க இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்றது, லைக் பண்றது மற்றும் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்றது மூலமாக தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பொதுவாக குழந்தைகள்ல ரெண்டு பிரெயினுமே ஒர்க் பண்ணும். லெஃப்ட் பிரெயினோ ரைட் பிரெயினோ ரெண்டும் சேர்ந்து தான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா உங்களோட குழந்தைகள்ல வந்து எந்த பிரெயினோட ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இயல்புகள் வெளிப்படும். இப்ப நம்ம இந்த லெஃப்ட் பிரெயின் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கம் வந்து எதற்கு சப்போர்ட் பண்ணும்னா இந்த லாஜிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கணித சார்ந்த மேத்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது ஒரு விஷயத்த ஒரு சிக்கலை தீர்க்கிறதுக்கு லாஜிக்கலா ஓ இதை வந்து இப்படி செய்தா இப்படி வரும், இந்த டெக்னிக்கல் மூளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு வந்து இந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதோட இந்த டீடைல்டு ஓரியன்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தா அதை ஃபுல்லாவே அனலைஸ் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த லெஃப்ட் பிரெயினுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த லெஃப்ட் பிரெயினோட ஆதிக்கம் கூடின குழந்தைகள்ல வெளிக்காட்டப்படும். ரைட் பிரெயின் அப்படிங்கிறது ஒரு கிரியேட்டிவாக திங்க் பண்றதுக்கு உதவியாக இருக்கும். அதாவது இந்த இமேஜினேஷன்ல கற்பனையில வந்து சில விஷயங்கள் செய்யக்கூடியதா இருக்கிறது, பார்த்ததை உடனே வரைகிறது, விஷுவலாக ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அதை பற்றி அதை பார்த்து வரையக்கூடிய குழந்தைகளை பார்த்திருப்போம், அல்லது அதை பார்த்து சொல்லக்கூடிய குழந்தைகளை பார்த்திருப்போம், அல்லது கற்பனா சக்தியில கதைகள் சொல்ல சின்ன பிள்ளைகளை பார்த்திருப்போம். ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னு சொன்னா அதை பெரிய ஸ்டோரியே சொல்லிக்கொண்டு போய் முடிக்கிற குழந்தைகளை பார்த்திருப்போம் இல்லையா? இது எல்லாமே வந்து ரைட் பிரெயினோட ஆதிக்கம் நிறைந்த குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ இந்த கிரியேட்டிவாக யோசிக்கிறது, இமேஜினேஷன்ல கற்பனையில வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றது, பேசுறது, அதிகமாக பேசக்கூடிய பிள்ளைகள், இவங்கெல்லாம் இந்த ரைட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகளா இருப்பாங்க. லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகள்ல என்ன இயல்புகளை நீங்க அவதானிக்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தைகள் வந்து ஒரு ஒழுங்கு, ஒரு ருட்டீனை வந்து ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியாக இருப்பாங்க. சரியான பங்க்சுவலாக ஒரு வேலையை செய்யறது, அல்லது அவங்களுக்கு ஒரு ஸ்டெப்பை சொன்னா அந்த ஸ்டெப்லேயே செய்யறது. மேத்ஸ்ல கணக்கு கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் சரியா செய்து கொண்டே போவாங்க, டிரெக்டா ஆன்சர்ஸுக்கு போகாம. ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு விஷயத்த செய்ய சொன்னீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படியான இயல்புகள் வந்து இந்த லெஃப்ட் பிரெயின் இருக்கிற ஆதிக்கம் இருக்கிற குழந்தைகள்கிட்ட அவதானிக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து ஏர்லி ரீடர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசுலேயே குயிக்காக எழுத்துக்களை பிடிச்சு கொண்டு வாசிக்கிறது, மேத்ஸ் கன்செப்ட்ஸை வந்து உணர்ந்து கொண்டு அதுல இருந்து சின்ன வயசுல இருந்தே சின்ன சின்ன கணக்குகளை செய்யறது, இது எல்லாம் இந்த குழந்தைகள்ல அவதானிக்கலாம். அதோட இவங்கள இருக்கிற என்ன இயல்பு தான் வந்து இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்க எப்பவுமே பிடிக்கும். மெஸ்ஸியாக எல்லாத்தையுமே குழப்பி போட்டுட்டு இருக்காம அவங்களோட புக்ஸை வந்து அவங்க ஒரு மாதிரி அடுக்கி வைக்கிறது, பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அடுத்தது மெமரி பவர் கொஞ்சம் கூடவா இருக்கும். எந்த விஷயத்துல அப்படின்னு சொன்னா டேட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு காலம், நீங்க இந்த நாள் இது நடந்தது, இப்ப இது நடந்தது, ஹிஸ்டரியில வர அந்த டேட்ஸ் வந்து பாடமாக்குற அப்படின்னு சொல்றதை விட ஞாபகம் இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். ஃபேக்ட்ஸ், இப்போ ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்டை நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு காரண காரியம் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி செய்யறது, இதெல்லாமே வந்து இந்த குழந்தைகளுக்கு ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடியதா இருக்கும். சில இடங்கள்ல பெர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்க பார்ப்பாங்க, இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடிய குழந்தைகளாகவும், அதே நேரம் ஒரு விஷயம் அவங்களோட அந்த ருட்டீன்ல இல்லாம போற நேரம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய குழந்தைகளாகவும் இந்த லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகள் இருப்பாங்க. ரைட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். கதைகள் சொல்லக்கூடிய நல்ல பேச்சாற்றலுடைய குழந்தைகளாக இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது இல்லாம இந்த குழந்தைகள் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது கற்றுக்கொள்றது அதிகமா இருக்கும். ஒரு புக்கை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாலோ, அல்லது டிவியில ஒரு ப்ரோக்ராம் போகுது அதை பார்த்தாங்க அப்படின்னாலோ அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கொண்டு அதே மாதிரி அந்த டிவியில இல்லாத நேரம் கூட செய்யக்கூடிய குழந்தைகள், அல்லது ஏதாவது ஒரு பிக்சரை பார்த்தாங்க பட் அதை பார்த்த உடனே வரையக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படியான குழந்தைகள் வந்து ரைட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகளா இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த நேரம், ஸ்ட்ரக்சர் சார்பான ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது பெருசா இருக்காது. இப்ப நீங்க இந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான டைம் இது எப்ப நடந்தது அப்படிங்கிறதையோ, அல்லது வளர்ந்தவங்களாக இருந்தா கூட சரியாக அந்த காலத்தை துல்லியமா சொல்றதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸ்ட்ரக்சர், இப்ப நீங்க ஒரு ரோட்ல கூட்டிட்டு போறீங்க அவங்கள அப்படின்னு சொன்னா கூட சரியா சில குழந்தைகளை லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கம் இருக்கிற குழந்தைகள் நம்ம இந்த ரோடால வந்தோம், இது போய் இங்க போகுது, இப்படி அந்த மேப் எல்லாம் சரியா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் ரைட் பிரெயின் ஆதிக்கமுடைய குழந்தைகளால அந்த அளவு துல்லியமாக ரோடோ அல்லது இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனா ரொம்ப கிரியேட்டிவாக இருப்பாங்க. இவங்க மற்ற கலைகளாக இருக்கட்டும், மியூசிக், ஆர்ட், டான்ஸ் இப்படியான விஷயங்கள் இதுல எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்டான குழந்தைகளாகவும் திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய குழந்தைகளாகவும் இருப்பாங்க. அடுத்து இந்த வித்தியாசம் ஒன்று பார்ப்போம் நாங்க. இந்த இமோஷன்ஸ்ல ஒரு உணர்வுகளை எக்ஸ்பிரஸ் பண்ற முறையில கூட இந்த மூளையோட ஆதிக்கம் செல்வாக்கு செலுத்தும். ரைட் பிரெயின் ஆதிக்கம் உடைய குழந்தைகள் வந்து ஒரு இமோஷனலாக ஒரு விஷயத்தை அணுகுவாங்க, ஒரு அன்பாக ஒரு எம்பத்தட்டிக்கலாக வந்து ஒரு விஷயத்தை அணுகுவாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள ஃபீல் பண்ணி நாங்க அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இந்த ரைட் பிரெயின் ஆதிக்கம் உடையவர்களா இருக்க சந்தர்ப்பம் இருக்கு. லெஃப்ட் பிரெயின் எப்பவுமே அனலைஸ் பண்ணும், உண்மையிலே இவருக்கு தேவை இருக்கா, இவர் ஸ்கேம் பண்றாரா, இவர் வந்து நம்மளை ஏமாற்றாரா, இப்படி அனலைஸ் பண்றது வந்து லெஃப்ட் பிரெயினோட ஒரு இயல்பாக இருக்கும். ஸோ இப்படியான டிஃப்ரென்ஸ் கூட இந்த ரைட் அண்ட் லெஃப்ட் பிரெயின்ல இருக்க போகுது. சரி, இந்த இயல்புகளை வச்சு உங்களோட பிள்ளைகளை நீங்க எப்படி வந்து என்கரேஜ் பண்ணலாம்? இதை பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகே என்னோட குழந்தை வந்து ஒரு ரைட் பிரெயினுடைய ஆள், லெஃப்ட் பிரெயின் டாமினண்டான ஆள், அல்லது நான் அப்படி அப்படின்னு சொல்ல உங்களுக்கு ஒரு தாட் வரலாம். ஸோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க என்ன வகையான பிரெயின் டாமினன்ட் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி. இப்ப உங்க குழந்தைகள் எந்த பிரெயின் ஆதிக்கம் உடையவங்க அப்படிங்கறத அனுமானிக்கக்கூடியதாக இருக்கும். என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கம் உடைய குழந்தைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டிஸ் நீங்க சரியாக பிளான் பண்றது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஸ்கெட்யூல் ஒன்று அவங்களுக்கு போடுறது வந்து அவங்களுக்கு இன்னுமே அது அவங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறதுனால சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற நேரம் சரியாக அதை வந்து கேரி அவுட் பண்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதோட அனாலிட்டிக்கல் ஸ்கில் இருக்கிற குழந்தைகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இவங்களுக்கு இந்த லூடோ, செஸ் மாதிரியான போர்ட் கேம்ஸ் அல்லது சுடோகோ, கிராஸ்வேர்ட், குறுக்கெழுத்து போட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேர்ட் சர்ச் பண்றது, இப்படியான விஷயங்களை அவங்களால செய்யக்கூடியதாக இருக்கும். மேத்ஸ்லையும் அவங்க நல்ல ஒரு ஸ்ட்ராங் இன்ட்ரெஸ்ட்டை வந்து காட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க மேத்ஸ் ஒர்க் ஷீட் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அது வந்து இவங்களுக்கு வந்து இன்னுமே அவங்களோட கணித ஆற்றலை அதிகரிக்கும். லெஃப்ட் பிரெயின் ஆதிக்கம் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம இப்படியான ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குற நேரம் இன்னொரு விஷயம் யோசிப்போம். அப்ப நாங்க இந்த பிள்ளைகளுக்கு இமேஜினேட்டிவாக எதுவுமே கொடுக்க கூடாதா, கலைகள்ல இன்ட்ரெஸ்டே காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, எல்லா குழந்தைகளுக்குமே ரெண்டு மூளையுமே வேலை செய்யும். எதோட ஆதிக்கம் அதிகம் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகள் கலைகள்ல டான்ஸ், மியூசிக், ஆர்ட், வாட் அவங்களுக்கு விருப்பமான கலைகள்ல துறைகள்ல அவங்க முன்னேறலாம். ஆனா நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்மளோட பிள்ளைகளை இன்ட்ரெஸ்டே இல்லாத விஷயத்துல திணிக்கிறதும் அதுக்கு ஃபோர்ஸ் பண்றதையும் வந்து பேரண்ட்ஸ் தவிர்த்து கொள்ளணும். சரி, இப்ப ரைட் பிரெயின் இருக்கிற பிள்ளைகளை நீங்க எப்படி படிப்பிக்கலாம் அல்லது எப்படி அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தைகள் வந்து கற்பனையில நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு கலைகள் மேல நாட்டம் இருக்கும். ஸோ இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்ட், மியூசிக், டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த துறையில அந்த குழந்தைகளை முன்னேற்றது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் படிப்பு அப்படின்னு வர நேரம் நோட்ஸ் எடுக்கிறது அல்லது புத்தகத்தை பார்த்து படிக்கிறது, இதை விட இந்த குழந்தைகளுக்கு மேப்ஸ் மூலமாக படிக்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். விஷுவல் லேர்னர்ஸாக மோஸ்ட்லி இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகள் படிக்கிற நேரம் அவங்களுக்கு நீங்கள் ஒரு பாடத்தை வந்து ஒரு மேப் ஒன் மாதிரி கீறி கலர் பென்சால அதை யூஸ் பண்ணி அந்த மாதிரி, அதே நேரம் அவங்க படிக்கிற இடத்துல அவங்க கண்ணுக்கு முன்னால் ஒட்டி வைக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் நீங்கள் செய்கிற நேரம் அந்த குழந்தைகள் குயிக்காக இதை லேர்ன் பண்ணிக்கொள்ள ஆரம்பிப்பாங்க. கற்பனா சக்தி அதிகம் இருக்கிறதால இந்த ரோல் பிளே மூலமாக படிக்கிறது இந்த பிள்ளைகளுக்கு ஈஸியாக இருக்கும். இவங்க தான் டீச் பண்ணுற மாதிரி படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு அவங்க டீச்சராகவும் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பாடம் கேட்குற மாதிரி இப்படி அவங்கள டீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு விஷயத்தை, ஒரு சப்ஜெக்டை வந்து ஸ்டோரியாக படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஸோ படிக்கிற நேரம் கதை மாதிரி சொல்லி படிங்க அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணால் அந்த டெக்னிக் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத அந்த பிள்ளைகள் வந்து கற்றுக்கொள்வாங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் சாங்ஸ், நர்சரி ரைம்ஸ் மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் டீச் பண்ணலாம், ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கலாம். கிரியேட்டிவான குழந்தைகள் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருப்பாங்க. எதை எடுத்தாலுமே வந்து அங்கே இங்கே அது மெஸ் பண்ணுறது அப்படியான இயல்புகள் இருக்கும். பொறுமையாக பேரண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணணும். இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இந்த குழந்தைகள்ல அதிகமாக இருக்கிறதால இவங்க வந்து மற்றவங்களோட கஷ்டங்களை புரிந்து கொள்றது, அன்பா பேசுறது, இது எல்லாமே காட்டக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. சில நேரம் இந்த ட்ரீமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எதையோ யோசிச்சுட்டு இருக்குது, பகல் கனவு காணுது, அல்லது ஒரு விஷயம் நடக்க முந்தி இது நடந்தா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனையில இந்த பிள்ளை இருக்கு. இப்படியான நேரங்கள்ல பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைகளுக்கு திட்டவோ அதை ஸ்டாப் பண்ணவோ கூடாது. இது உங்க குழந்தையோட மூளையோட ஆதிக்கத்தால வர ஒரு இமேஜினேஷன், நல்ல விஷயமும் கூட. ஸோ இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ ரெண்டு பிரெயினையுமே நாங்கள் பேலன்ஸ்டாக வச்சிருக்கணும். உங்க பிள்ளை எந்த பிரெயின் டாமினண்டாக இருக்குதோ அதில் மற்ற இயல்புகள் இருக்கு இல்லையா, அந்த இயல்புகள் உங்களோட பிள்ளைகள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபோர்ஸ் பண்ணாமல் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் ஆக்குறது மூலம் எங்களோட பிள்ளைகளோட அந்த பிரெயின் பேலன்ஸை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.